ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, பென்ஷன் தொகை அதிரடியாக உயர்கிறது, பட்ஜெட்டில் வெளியாக போகும் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டில் பென்ஷன் தொகையை மத்திய அரசு உயர்த்தி வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வரும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. தொடர்ந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகள் எதுவும் வெளியாக வாய்ப்பில்லை என கூறப்படும் நிலையில் இந்த பட்ஜெட் மூலம் சில துறைகளுக்கு சிறப்பு சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதிய தொகையை உயர்த்த வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடல் பென்ஷன் திட்டம் என்பது அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டமாகும். இத்திட்டத்தின் பென்ஷன் தொகையை உயர்த்தி வழங்க கோரி ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் நிதி மேம்பாடு ஆணையம் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பட்ஜெட்டில் அரசு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இதற்கிடையே அடல் பென்ஷன் திட்டம் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள சந்தாதாரர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் நிலவரப்படி ரெண்டு புள்ளி எட்டு கோடியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் முப்பத்தி ஒன்னில் மூணு புள்ளி அறுபத்தி இரண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. மேலும் அடல் பென்ஷன் திட்டத்தின் ஓய்வூதிய வரம்பை உயர்த்தினால் அதில் இணைவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டில் பென்ஷன் தொகையை மத்திய அரசு உயர்த்தி வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வரும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. தொடர்ந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகள் எதுவும் வெளியாக வாய்ப்பில்லை என கூறப்படும் நிலையில் இந்த பட்ஜெட் மூலம் சில துறைகளுக்கு சிறப்பு சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.